போகறாங்க நாங்க ரெண்டு வருஷமா கஷ்டப்பட்டு இது பத்து வருஷமா அந்த கட்சியில் வந்திருக்க எல்லாம் ப்ரூப் இருக்கு இப்ப எங்களுக்கு என்ன வழி இதுதான் நான் கேட்டு வந்திருக்கோம் நாங்க கிட்டத்தட்ட தெரியும் உங்களுக்கு ஒரு வருஷமா வந்து எல்லாமே போராடி இருக்கோம் எங்களை உள்ளே விடுறது கிடையாது முதல்ல மாவட்டம் போட்டா நகரத்தையும் ஒன்றியத்தையும் கூப்பிட்டு விசாரிச்சுட்டு மாவட்டத்தை போட சொல்லுங்க தயவு செய்து ஏன்னா இந்த பிரச்சனை எங்க மட்டும் கிடையாது இது டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லாவே இருக்கு எப்ப மாவட்டத்தையும் நகரத்தையும் கூப்பிட்டு மீட்டிங் வைக்கிறாங்களோ அப்ப மட்டும் தான் ஒரு நல்ல மாவட்ட செயலாளர் நமக்கு வருவார் அது வரைக்கும் ரொம்ப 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 கஷ்டம் தான் ஏன்னா இந்த பிரச்சனை எல்லா ஊர்லயுமே இருக்கு மெயினா ஜாதி மென்ஷன் பண்றாங்க இன்னொன்னு பணம் இது ரெண்டு தான் முக்கியத்துவமா இருக்கு எங்க எல்லா ப்ரூஃப் இருக்கு உங்க வீடியோ உங்க வீடியோ கூட உங்களுக்கு நான் வச்சிருக்கேன் எல்லாமே எங்கிட்ட இருக்கு ஆதாரத்தோட நிக்கிறோம் எங்களுக்கு ஒரு வழி வேணும் ஏன்னா நாங்க கஷ்டப்பட்டு இருக்கோம் ரெண்டு பேர் சூசர் அட்டன் பண்ற நிலைமைக்கு போயிட்டு ஏன்னா இப்ப எங்களுக்கு வழியில பத்து வருஷமா மக்களை இதுல நம்ம செயல்பட்டு இருக்கோம் அதுக்கு ப்ரூஃப் இருக்கு இப்போ நம்ம கட்சி தொடங்கி இங்கே நம்ம செயல்பட்டு இதுக்கு உண்டான ப்ரூஃப் எங்கிட்ட இருக்கு இங்க பாருங்க எத்தனை ஆள் எல்லாம் எங்க பாருங்க என்னன்னா நலத்திட்ட உதவிகள் மட்டும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் நாங்க பண்ணியிருக்கோம் அதுக்கு உண்டான ப்ரூஃப் எங்கிட்ட இருக்கு ஐயாயிரம் பேர் ஓட் ஐடி ப்ரூஃப் எங்கிட்ட இருக்கு எல்லாமே இருக்கு என்கிட்ட இதுக்கு மேல எங்களை என்ன பண்ண சொல்றீங்கன்னு எங்களுக்கு தெரியல நாங்க என்ன பண்றது எங்களுக்கு புரியல மக்கள் இயக்கத்துல இருக்கும் போது இவங்க பேசுறதுக்கு என்ன சொல்றாங்க எல்லாத்துக்கும் ஜாதி நடிப்படை ஒண்ணு காட்டாங்களா இன்னொன்னு நாங்க எதிர்பார்த்த மாவட்டம் வேற அவங்க எங்க கிட்ட காமிச்சது வேற ஒரு ஆளை காமிச்சு செயல்பட சொன்னாங்க உதயகுமார் என்று செய்யாரு அவரை காமிச்சு இவர்கிட்ட செயல்படுங்க சொன்னாங்க நாங்க செயல்பட்டோம் திடீர்னு என்ன பண்ணாங்க இன்னொருத்தர் நம்ம கதிர் என்ற அவருக்கு என்ன பண்ணாங்க முக்கியத்துவம் கொடுத்து ஜாதி அடிப்படையில எஸ்சிக்கு போட மாட்டாங்க ரெண்டு மட்டும் தான் போடுவோம் ரெண்டு பிசிக்கு போடுவோம் வீட்டுல தூங்கி இருந்த ஒரு எய்பி அவர்கிட்ட போஷை குடுத்துட்டாங்க அவரு என்ன பண்றாரு அவருக்கு யாரா இருப்பாங்க அவங்களுக்கு மட்டும் போசிங்க போட்டு நீங்க ஜாதி எஸ்சி எல்லாம் மேல வரக்கூடாது எஸ்ஸி நாங்க ஏத்துக்க மாட்டோம் பிசி எம்பிசி க்கு மட்டும் தான் நாங்க பவர் கொடுப்போம் இப்ப அந்த ஒண்ணு அந்த லிஸ்ட் அவர் ஏஜி சொல்லுங்க எல்லாமே பி சி எம்பிசி இது மட்டும்தான் இருக்கு முக்கியத்துவம் அவங்க ஒய்ஃப் அவங்க தங்கச்சி அவங்க பேமிலி எல்லாத்தையும் உள்ள வச்சிருக்கு அப்ப நாங்க இவ்வளவு வச்சிருக்கோம் அந்த அறுபது கிளை ஓபன் பண்ண சுறுப்பு எங்க இருக்கு அறுபது கிளை ஓபன் பண்ணிருக்கோம் அந்த ஐயாயிரம் பேரோட ஓட் ஐடி ப்ரூப் மக்கள் எங்கிட்ட இருக்காங்க நாங்க இது வரைக்கும் இருபது வாட்டி வந்து உங்களுக்கு தெரியும் பாத்துருக்கீங்களா இருபது வாட்டி வந்து எங்க தளபதி கோசரம் நாங்க வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு கடைசியா நாங்க முடியாது வந்து ஏன்னா இதுக்கப்புறம் வழி இல்ல போஸ்டிங் போட்ட பாருங்க கேட்க முடியாது இப்ப போஸ்டிங் போட்டாங்கன்னா நாங்க யாரையும் முறையிட முடியாது எங்களுக்கு நீதி வேணையா ஐயா இது உங்ககிட்ட தான் ஏன்னா கடைசியா இது சொல்ல எங்க பாருங்க மீடியா நம்பி தான் நாங்க வந்திருக்கோம் இதுக்கப்புறம் நாங்க வந்து யாரும் இது பண்ணுங்க நீங்க எங்களுக்கு வந்து கடைசியா அது ஒண்ணு மட்டும் எங்களுக்கு இது பண்ணுங்க இங்க பாருங்க இல்ல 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 இது கொடுத்து தலைமையில சொல்லீங்களா இல்லையா நான் இது தலைமையில எல்லாம் பேசிட்டேன் சார் தலைமையில எல்லாமே பேசி தலைமையில பேசிட்டோம் பேசி ஒரு 10 தடவை முறையிட்டோம் தலைமையில ஒரு தடவை ரெண்டு தடவை கிடையாது பத்து தர தலைமையில மட்டும் எங்க பாருங்க ஜாதி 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 எஸ்சியை மட்டும் ஒதுக்கி கீழே தள்ளிட்டு எம்பிசி பிசி மேல வரணும் அப்ப நாங்க என்னது இருங்க நாங்க எங்க இருந்திருப்போம்ல கூட்டு தளபதியாவது தளபதியாகவும் நாங்கள் வயசு கஷ்டப்பட்டோம் ரத்தம் சிந்தனம் பிளட் பிளட் கொடுத்துருக்கோம் ஐநூறு ஆறுநூறு பேர் மேல கொடுத்துருக்கோம் ப்ரூப் எல்லாமே இருக்கு ஆனா இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது ரெஸ்பான்ஸ் கிடையாது தலைமையில் ரெஸ்பான்ஸ் கிடையாது வரது உக்கார மூணு நாள் ராத்திரி பகல் சாப்பாடு இல்லாமல் படுத்தணும் பஸ்லேயே படுத்தணும் மூணு நாள் எவ்வளவு கஷ்டப்பட்ட ஐயா இதுக்கப்புறம் ஒண்ணுமே சொல்றேன் பாருங்க ஒரு ஒன்று எங்களுக்கு என்னன்னு ஒரு இது தெரியும் இல்லையா எங்க நாங்க என்ன பண்ணுவோமோ எல்லாரும் பண்ணி இதுதான் எங்களோட கடைசி இது ஆனா எங்க கட்சி எங்க இது விட்டு என்னைக்குமே நாங்கள் போக மாட்டோம் தளபதிக்காக கடைசி வரைக்கும் நாங்கள் உழைப்போம் இன்றைக்கும் சொல்றேன் எங்களுக்கு தளபதி உயிர் கட்சி உயிர் எல்லாமே எங்களுக்கு வேணும் வேணுன்றதால் தான் நாங்க இப்போ வந்து ஃபை பண்ணிட்டு இருக்கோம் ஆனா ஆமாண்ணா அது போட்டாங்கல்லண்ணா சரிண்ணா இப்போ போட்டாங்க ரைட் ரெண்டு பிசி ரெண்டு எம்சி போட்டுக்கல இப்போ என்ன பண்ணலாம் ஒன்ல எஸ்இ போட்டிருக்காங்கள அவங்க பிரச்சனை இல்லை அதை போயிட்டுருக்கான் இவர் போட்டாங்க இவரு என்ன பண்ணுவான் கீழே இருக்கிறவங்களை கூப்பிட்டு நகரம் ஒன்று ஆமாண்ணா இல்ல நகரத்தையும் ஒன்றியம் நகரத்தையும் ஒன்றியத்தையும் கூப்பிட்டு என்ன எதுன்னு பேச என்ன ஒண்ணு இல்ல உங்களுக்கு ஆள்பதுக்காக தெரியும் யார் செயல்படுக்கிறான் போட்டோ யார்த்துக்கு தலைமை வந்து இந்த கம்யூனிட்டி விவகாரத்தை பாக்குறா இல்ல மாவட்ட நிர்வாகத்துக்கு நியமிக்கப்பட்டவர் அதை வந்து பாக்குறாரா மாவட்ட மாவட்ட தலைவர் தான் இது வந்து பாக்குறாரு சரிங்களா மாவட்ட செயலாளர் இருக்காருல்ல அவர் தான் இதை பாக்குறாரு மத்தபடி தலைமையெல்லாம் பாக்கல தலைமைக்கு எதுக்கு சம்மந்தம் கிடையாது எல்லாமே மாவட்ட செயலாளர் கதிர் என்பவர் வேட்டவளம் கதிர் அவர் தான் இதை வந்து முழுக்க முழுக்க ஜாதி அடிப்படையில எல்லாமே அவர் தான் பாக்குறாரு இதுக்கு வந்து இப்பயே சொல்றேன் எங்களுக்கு நீங்க கடுமையா நடவடிக்கை கடைசியா வந்திருக்கோம் எங்களுக்கு கடைசி முடிவு நீங்கதான் பாருங்க நீங்க செயல்படுறது எல்லாம் பாருங்க

தலைமையில ஐயா புஷ்டானந்த ஐயா வரைக்கும் நாங்க பாத்துட்டோம் அவர் வரைக்கும் பார்த்து எல்லாமே பேசிட்டாங்க அவர் என்ன சொன்னாரு சேர்ந்து செயல்படுங்க எல்லாம் பண்ணலாம் பண்ணலாம் நடவடிக்கை எடுக்கணும் எங்களுக்கு நகரமும் ஒன்றியமும் பாருங்க நகரமும் ஒன்றியமும் வைச்சிருக்கோம் நாங்க வயசுக்கு வந்தோம் பலன் வேணும் இப்ப மாவட்ட பொறுப்பு போட்டிருக்காங்க மாவட்ட பொறுப்பு போட்டிருக்காங்க அவங்களுக்கு எப்படி பொறுப்பு போட்டாங்க எதன் அடிப்படையில போட்டாங்க இப்ப நாங்க காட்டுறோம் இல்ல இவ்வளவு பண்ணிருக்கன்னு காட்டுறோம் இதை காட்ட சொல்லுங்க எல்லாம் இப்ப வந்து இருபது இருபத்தி வயசு இருபத்தாறு வயசு எல்லாம் நீங்க பொறுப்பு மாவட்ட பொறுப்பு போடுறீங்க மாவட்ட பொறுப்பு எதன் அடிப்படையில போடுறீங்க மாவட்ட அடிப்படை பொருள் எந்த விதத்துல நீங்க போடுறீங்க எங்களோட கேள்விதான் அனைவருக்கும் வணக்கம் தமிழக வெற்றி கழகத்தின் கள்ளக்குறிச்சி மேற்கு மாவட்ட செயலாளர் பிரகாஷ் பேசுறேன் காலையில ஒரு வீடியோ பார்த்தேன் அது சொல்லணும் ஒரு விளக்கம் கொடுக்கணும் என்னுடைய பயணம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு இளைய தளபதி ரசிகர் மன்றத்தில் வந்து துணை செயலாளராக இருந்து நான் ஆரம்பித்தேன் இருந்து ஒரு ஒன்பது வருட உழைப்பிற்கு அப்புறம் கள்ளக்குறிச்சி ஒன்றிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன் திரும்பவும் என்னுடைய கடின உழைப்பை பார்த்து ரெண்டாயிரத்தி இருபது இருபதாம் ஆண்டு கள்ளக்குறிச்சி மேற்கு மாவட்ட இளைஞர் அணி தலைவராக தளபதி மக்கள் என்றதாக நான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன் அண்ணன் தளபதி அவரும் அண்ணன் பொது செயலாளரும் எனக்கு அந்த பொறுப்பை கொடுத்தாங்க இன்றைக்கு வந்து தளபதி அவர்கள் தமிழகம் வெற்றி கழகம் என்ற கட்சியை நிறுவி இருக்கார் அதற்கு எல்லா மாவட்டங்களிலும் பொறுப்பு அறிவிச்சுன்னு வந்திருக்காங்க இன்றைக்கி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி மேற்கு மாவட்ட செயலராக என்னை அறிவிச்சிருந்தாங்க என்னுடைய இருபத்தி ஒன்பது வருட உழைப்புக்கு கிடைச்ச பரிசு தான் நான் பார்க்குறேன் ஒரு தலித்தனை பார்க்காம என்கிட்ட பணங்காசை எதுவுமே எதிர்பார்க்காத இந்த பொறுப்பை எனக்கு கொடுத்துருக்காங்க அதே போல கள்ளக்குறிச்சி மேற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்களும் திலீப் குமார் என்கிறவரும் ஒரு தான் கள்ளக்குறிச்சி ஒன்றிய செயலாளர் வரதங்கிறோரும் ஒரு தான் நாங்கள் தேர்ந்தெடுத்துக்கிறோம் பக்கத்து ஒன்றியம் தியாக ஒன்றியத்திலேயும் ரவி என்கிறவரும் ஒரு தான் அதே போல கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்ட இணை செயலாளர் கோவன் அவர்களும் ஒரு தலித் தான் இது எதுக்காக சொல்ல ஜாதி அடிப்படையில் பண்ணுறாங்க பணம் வாங்கிட்டு பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு ஒரு சின்ன ஒரு இது உறுத்தல் அதாவது தான் அந்த வீடியோவை நான் பதிவு செய்தேன் இங்கே யார் கட்சிக்காக உண்மையாக உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் பதவி அப்படின்றத என்னுடைய கருத்தாக இங்கே நான் வந்து தெரிவிக்கிறேன்